நாளை நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்குப்பதிவு நடைபெற உள்ள யானைகள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் போலீசாருடன் இணைந்து வனத்துறையினர் யானை விரட்டும் குழுவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான மு.அருணா பேட்டி.
டோட்டலாக நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 1619 போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. இதில் 689 போலிங் ஸ்டேஷன் நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து மற்ற மூணு மாவட்டத்தில் இருக்குது. அதாவது மேட்டுப்பாளையம், அவினாஷி அண்ட் பவானி சாகர் இந்த தொகுதி உட்பட்டதாக இருக்குது. இந்த 1619 போலிங் ஸ்டேஷன் வந்து ஒரு 810 லொக்கேஷன்ஸில் இருக்குது. இதில் 176 லொக்கேஷன்ஸ் வந்து பதட்டமானவனா கண்டறியப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து எதெல்லாம் பதட்டம் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல மைக்ரோ அப்சர்வர் போடுறோம், வெப்காஸ்டிங் பண்ணுறோம், இல்லை வீடியோகிராஃபி பண்ணுறோம். இது எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கோம். இந்த மொத்தமாக இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 178 ஜோனல் டீம். அந்த ஜோனல் டீம்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கிற பொருட்களை எடுத்துக்கொண்டு போலீஸ் பார்ட்டியோட எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் அந்த லொக்கேஷன்ஸில் போலிங் மெட்டீரியல்ஸ் கொடுக்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் போலிங் பர்சனல்ஸ், அதாவது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3392 polling personnel for Nilgiris alone. அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட அதிகாரிகள் அந்தந்த போலிங் பர்சனல் டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3391 போலிங் பர்சனல் நம்ம அவங்களுக்கு ஆர்டர்ஸை கொடுத்து சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொகுதியிலையும் நடந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாரும் அவங்க லொக்கேஷன்ஸ் போயிடுவாங்க. இது சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வனப்பகுதிகள் இருக்குது. அல்லது வந்து ரொம்ப தூரம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது அந்தந்த கன்சர்ன் வனப்பகுதியில் இருக்கிற ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸோட கோஆர்டினேட் பண்ணி ரெண்டு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று, போலிங் பார்ட்டி போகும்போதே அவங்களுக்கு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னுக்காக ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் கூட போகிறாங்க. That is one thing with weapons. ரெண்டாவது, அவங்களுக்கான ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று, நம்ம ஜோனல் பார்ட்டி கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபாரஸ்ட் பர்சன் வந்து அவங்க வண்டியில் கூப்பிட்டு போய் அங்கே விட்டுறாங்க. That is one thing. ரெண்டாவது, அவங்க தங்கும்பொழுது அவங்களுக்கு சேஃப்டி இருக்கும் அப்படின்ட்டு அங்கேயே வந்து ஒரு ஃபாரஸ்ட் கார்டை அங்கே வெயிட் பண்ண வச்சிருக்கோம். ஸோ வித் வெப்பன் இருப்பாங்க. அதுக்கான ப்ரொசீடிங் போட்டு அந்தந்த யாருக்கு எந்த போலிங் ஸ்டேஷன் அப்படின்றது அந்தந்த ஃபாரஸ்ட் பர்சனுக்கு தெரியும். ஸோ அங்கே போய் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ that எந்த ஒரு மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக. இது மட்டும் இல்லாமல் எல்லா போலிங் பர்சனுக்கும் அவங்களுக்கான தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் முனிசிபாலிட்டியில் இருக்க ஏரியாவில் வந்து நம்ம ஷாமியானஸ் போட்டிருக்கோம், தண்ணி வச்சிருக்கிறோம், அண்ட் ஆல்சோ வந்துட்டு ரேம்ப்ஸ் போட்டிருக்கோம், வீல் சேர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம்.
மேடம், எக்ஸ்ட்ராவா?
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, இல்லை. ஸோ ஏற்கனவே என்ன இருந்ததோ அதே தான். லொக்கேஷன் மட்டும் தான் நம்ம சேஞ்ச் பண்ணோம். ஏன்னா பழசார்ந்து இடிஞ்சு போயிருந்தனால லொக்கேஷன் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆக்சிலரி போலிங் பூத்துன்றது நீலகிரி மாவட்டத்தில் இல்லை.
மேடம், இப்போ ட்ரைபல்.
ஒரு பகுதியில் ஒரு ஹேபிடேஷன் வந்து நம்ம டிரான்ஸ்லோகேட் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஓட்டிங் இது மாற்றலை. ஏன்னா அவங்க ஃபார்மேட் நம்ம சொல்லி அவங்க கொடுக்கா இருந்தனால அந்த ஒரு பர்டிகுலர் வில்லேஜ்ல இருந்து மட்டும் நம்ம கூட்டிகிட்டு போய் விட்டுறதுக்கு ஏற்பாடும் பண்ணியிருக்கோம். எங்கெல்லாம் நமக்கு கோரிக்கை வந்திருக்கோம், மக்கள் வந்துட்டு ஜோனல் ஆஃபீஸர்ஸ்கிட்டயோ அல்லது இந்த ஆர்டிஓஸ்கிட்டயோ கேட்டிருப்பாங்க, இந்த இடத்துல இருந்து எங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல வந்து குறிப்பாக வனப்பகுதியை வச்சோ இல்லை நம்மளோட பஸ்ஸை வச்சோ அவங்க கூட்டிட்டு போயிட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.